பிள்ளைங்களா, இப்போ உங்கள் ஒவ்வொருத்தர் கையிலையும் 10 10 பாசி இருக்கு இல்லையா? இப்போ அந்த 10 10 பாசியோட இன்னொரு 10 பாசி வந்தால் என்ன வரும்னு நீங்கள் சொல்லணும், சரியா? ஃபஸ்ட்டு உங்கள் கையில் இருக்கிறது எத்தனை? ஒரு 10 10.
2 10 20, 3 10 30, 4 10 40, 5 10 50,
6 10 60, 7 10 70, 8 10 80,
9 10 90,
10 10 100.
10 10 எத்தனை? 100. உங்கள் 10 பேரோட பாசி சேர்ந்தா 100. இப்போ உங்கள் கையில் பாசி இருக்கா? 10 10 பாசி இருக்கா? அது மொத்தம் எத்தனைன்னு சொல்லணும். உங்கள் கையில் எத்தனை பாசிகள் இருக்குது? எத்தனை வருஷம் இருக்குது?
7.
7 இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை?
7 10 70.
Very good. உங்கள் கையில் மொத்தம் எத்தனை வருஷம் இருக்குது?
3.
3. 3 10 உங்கள் கையில் எத்தனை வருஷம் இருக்குது?
30. 5.
5 10 Very good.
50.
உங்கள் கையில் எத்தனை வருஷம் இருக்குது?
2.
2 10
20.
உங்ககிட்ட எத்தனை வருஷம் இருக்குது?
4.
4. 4 10 Very good.
40.
இல்லைங்களா? இப்போ உங்கள் கையில் ஒவ்வொருத்தர் கையிலையும் 10 10 பாசிகள் கொண்ட 10 சரம் இருக்குது. அப்போ ஒருத்தர் கையில் 100 100 பாசிகள் இருக்குது. இப்போ 100 100ஆ நம்ம கூட்டுவோமா? சொல்லுங்கள்.
1 100 100, 2 100 100, 3 100 300, 4 100 400, 5
5 நூறுகள் எவ்வளோ?
500 500, 600 600, 700 700, 800 800,
8 நூறுகள் 800.
900 90.
90ஆ 900ஆ?
900. 10 100 1000.
10 நூறுகள் 1000. 10 நூறுகள் கொண்ட 1000 பாசி. இங்கே பாருங்கள், இதுதான் 1000 பாசி. 10 நூறுகள் கொண்டது, சரியா? இந்தாங்க. இப்போ உங்கள் கையில் 100 பாசி இருக்கா? எத்தனை நூறுகள் இருக்குது?
2 நூறுகள்.
2 நூறுகள் எவ்வளவு?
200.
Very good. உங்கள் கையில் எத்தனை நூறுகள் இருக்குது?
400.
4 நூறுகள். எத்தனை?
400.
400. உன்னோட கையில் எத்தனை நூறுகள் இருக்குது?
400.
400ஆ இருக்குது. எத்தனை நூறுகள் இருக்குது? நாலா? 4 வந்து 400. உங்கள் கையில் எத்தனை இருக்குது?
200.
2 நூறு எவ்வளவு?
200.
200. Very good. உங்கள் கையில் 1000. 10 சரங்கள் கொண்ட 10 பாசி சேர்ந்து 1000.
1000. 2000.
2000.
3000.
3000. 3 சேர்த்து வைங்க 1000 பாசியை. 1000, 2000, 3000. 3 1000 பாசிகள் இருக்குதுல. Good, very good.